கன்னி ராசி ஜோதிட பிரியர்களே, குரு பெயர்ச்சி பலன்கள் 1/5/2024 அன்று குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறார். அது கன்னி ராசிக்கு 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சிறப்பான பாக்கியஸ்தானம். எல்லா பாக்கியங்களும் நிறைவாக கிடைக்கக்கூடிய காலம். நல்ல திருமணமா, வீட்டில் சுபகாரியங்களா, குழந்தை பேரா, எல்லா காரியங்களும் இது இனிதே நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். திருமண பேச்சுவார்த்தைகள் பாடலாம். பல காலமாக வரன்கள் சரியாக கிடைக்கல அப்படிங்கிற வரன் தேடிக்கிட்டே இருக்கோம் சார், கொஞ்சம் நம்ம எப்படா முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இந்த குரு பெயர்ச்சியில் திருமணம் சிறப்பாக முடியும். நல்ல பெண் பிள்ளை கிடைக்கும். அதே போல் நல்ல மாப்பிள்ளை கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. சிறப்பாக திருமணத்தை நடத்தி வைக்கலாம். இருவருடைய அந்யோன்ய அன்புகள், தாம்பத்திய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு இதுவரை இல்லை, நான் மருத்துவம் பார்த்துட்டேன், ஜோதிடம் பார்த்துட்டேன், பல பரிகாரம் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட சிறப்பாக இப்போது புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடியது, தொழில்களில் ஏற்றம் காணக்கூடியது, நல்ல வருமானம் வரக்கூடிய அமைப்புகள். அதே மாதிரி இப்படி பல பாக்கியங்கள் கிடைக்கும். அதே போல் பள்ளி மாணவ மாணவிகள் நன்றாக படிப்பார்கள். படிப்பில் நல்ல உயர்ந்த அந்தஸ்து பெறுவார்கள். ஏன்னா அந்த குரு உபதேச ஸ்தானம். அப்போது நல்ல ஆசிரியர் கிடைப்பாங்க. ஒரு டியூஷன் வைக்கணும் அப்படின்னா கூட சிறப்பாக டியூஷன் வைக்கலாம். அதனால் அந்த அவங்களுடைய படிப்பில் உயர்கல்வியில் நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். நம்ம நினச்ச மாதிரி உயர்கல்வி யோகம் கிடைக்கும். அடுத்த படித்து முடித்தோடனே கேம்பஸ் இன்டர்வியூவில் வேலை கிடைக்கக்கூடிய அளவுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டம் சொல்லலாம். வேலை கிடைச்சதுக்கப்புறம் திருமணம், மற்ற விஷயங்கள், இப்படி ஒவ்வொரு பாக்கியமும் ரொம்ப சூப்பராக கிடைக்கும். இது தந்தை ஸ்தானம் அப்படின்னு சொல்கிறதுனால தகப்பனாருடைய அன்பு கிடைக்கும், பாசம் கிடைக்கும், அவருடைய தொழிலை எடுத்து நடத்தலாம், அவருடைய வேலை நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்படி பல விஷயங்கள் நமக்கு நன்மையாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். அப்போ குரு பகவான் இவ்வளோ நன்மைகளை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய குரு பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லிக்கிறேன், அப்படி எந்த ஸ்தானத்தெல்லாம் பார்க்குறார் அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்குறீங்க. சூப்பராக உங்களுடைய ராசியை முதல்ல பார்க்குறார். நமக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். சார், இது வரைக்கும் உறவுகள் மத்தியில் மரியாதை இல்லை, நண்பர்கள் மத்தியில் மரியாதை இல்லை, நான் எவ்வளவோ செஞ்சுட்டேன், எனக்குன்னு ஒரு மரியாதை இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு கூட இப்போ உங்களை அந்த அந்த பர்சன் கூட உங்களை நினச்சி பார்த்து உங்கள்கிட்ட மறுபடியும் தயவுகளை கேட்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நல்ல பாக்கியஸ்தானத்திலேருந்து குரு உங்கள் ராசியை பார்க்குறார். புகழ் கிடைக்கும், அந்தஸ்து கிடைக்கும், நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும், நம்மளுடைய அந்தஸ்து படிப்படியாக கூடக்கூடிய அமைப்பு கிடைக்கும், அரசியல் செல்வாக்கு கிடைக்கும், அரசு வேலைவாய்ப்பு கிடைக்கும், அரசியலில் நல்ல உயர் பதவிகள், தேர்தலில் போட்டியிட்டால் வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள். அடுத்தால பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இந்த மாதிரி பல விஷயங்கள் ஜென்ம ராசியை அற்புதமாக பார்க்கறதுனால கிடைக்கும். உடல் ஆரோக்கியமாக இருக்கும், ஆரோக்கியத்தை சூப்பராக மெயின்டைன் பண்ணுவீங்க. யோகா, தியானம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்பவும் இருப்பீங்க. மனசை ரம்மியமாக வச்சுருப்பீங்க, நல்ல தூக்கம் வரும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு குரு பகவான் எங்கே பார்க்குறார்? உங்கள் ராசியை பார்க்குறார். அவ்வளோ சிறப்பான விஷயம். அடுத்தால குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு அப்படியே மூன்றாம் இடத்தை பார்க்குறார். தைரிய வீரிய பராக்கிரம ஸ்தானம், சகோதர சகோதரியுடைய ஸ்தானம். அப்போ சகோதர சகோதரிகளுடைய ஒற்றுமை, அவருடைய விழாக்களுக்கு நம்ம போகிறது, அவங்க நம்ம வீட்டு விழாக்களுக்கு வர்றது, ஒரு அந்யோன்யம் எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். பாகப்பிரிவினைகளை இனிதாக முடிக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. எந்த பேச்சுவார்த்தையும் இனிமையாக முடிச்சுக்கிடலாம். இது தைரியஸ்தானம் இருந்தாலும் காரியங்கள் வெற்றி உண்டு. முன்வைத்த காலை பின் வைக்க மாட்டோம். எவ்வளோ பெரிய ஒரு யாராலையும் நடத்தி முடிக்க முடியாத ஒரு காரியத்தை கூட இந்த காலகட்டத்தில் நம்ம நடத்தி முடிப்போம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போ வெற்றிக்குரிய காலம். ஒரு மாணவ மாணவிகளாக இருந்தால் கூட ஸ்போர்ட்ஸில் இப்போ பரிசு பதக்கங்கள் வாங்கக்கூடிய காலகட்டம், தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்கள் வாங்கக்கூடிய காலகட்டம். எந்த போட்டின்னு வந்து விட்டால் நீங்கள் தான் சிங்கம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றி கனி உங்கள் கையில் எப்பவுமே இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி பாகிஸ்தானில் இருந்த குரு பகவான் தன்னுடைய பாக்கிய பார்வையாக 9வது பார்வையாக உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய புத்திர பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். குழந்தை இல்லாத பல ஆண்டுகளாக குழந்தை இல்லை, 10 வருஷம் ஆச்சு சார், நான் வேண்டாத கடவுள் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சியில் குழந்தை பாக்கியம் உண்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆண்டவனுடைய அனுகிரகம், குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா இது தெய்வீக ஸ்தானம். அப்போ கண்டிப்பாக நம்ம வழிபடாத தெய்வமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். பல ஆலயங்களுக்கு நம்ம அந்த ஆலயங்கள் கட்டுவதற்கு உதவி செஞ்சுருப்போம். சில ஆலயங்கள் கட்டட பணிகளுக்கு நம்ம முழு உதவிகளை கூட செஞ்சுருப்போம். குலதெய்வ ஆலயத்தை கட்டியிருப்போம். இப்படி பல விஷயங்கள் இந்த குரு பயிற்சியில் அந்த மாதிரி விஷயங்கள் இதுவரைக்கும் செய்யலைன்னா கூட செய்யக்கூடிய காலகட்டம். குலதெய்வம் தெரியாதவர்களுக்கு குலதெய்வம் தெரியக்கூடிய ஒரு அமைப்பு வரக்கூடிய அமைப்பு உண்டு. இப்படி பல வகையில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு தெய்வ பிரயாணங்கள் மூலம் குடும்பத்தோட பல ஆலயங்களுக்கு போயிட்டு வரலாம். ஆலயங்களில் ஒரு சிறப்பு தரிசனங்கள் கிடைக்கும். நல்ல ஒற்றுமையாக குடும்பத்தோடு போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தோம், குடும்பத்தில் செல்வாக்கு நல்லா கூடிட்டுது, எங்களுடைய அன்பு எல்லாத்துக்கும் இருக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தெய்வ தரிசனம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படிங்கிறதுனால பூர்வீக சொந்தங்களை ரொம்ப அனுசரித்து போவோம். உறவுகளை ரொம்ப சூப்பராக இது பண்ணுவோம். பல உறவுகள் உங்கள் இல்லத்துக்கு வருவாங்க. அவங்களுக்கு விருந்தோம்பல்கள் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே போல் நம்ம பல இடங்களுக்கு போய் அவங்களுடைய பிரச்சனைகளை தேர்வு கேட்போம், பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுப்போம். ஏன்னா கொஞ்சம் உறவுக்குள்ளே ஒரு சின்ன பஞ்சாயத்து தலைவராக நம்ம பயணம் பண்ணுவோம். அதே போல் உறவுகளுக்கு ரொம்ப சரியான நேரத்தில் சரியாக மதிப்பளிப்போம். அதே போல் நம்ம வெளிநாட்டில் வாசம் செய்கிறோம், வேலை பார்க்குறோம், எந்த ஒரு லீவு கிடைச்சாலும் உடனே உள்ளூருக்கு வந்து உள்ளூர் கோயிலை கும்பிட்டு குலதெய்வத்தை கும்பிட்டு சொந்த பந்தங்களை பார்த்துட்டு தான் நம்ம போவோம். எந்த ஒரு நல்ல காரியங்கள் வீடுகள்லாம் மிஸ் பண்ணவே மாட்டோம். அதனால் நம்மளை ஒரு கிரேடாக தூக்கி வச்சு பார்க்கக்கூடிய அமைப்பு அவர்களுக்கு எப்பவுமே உண்டு. அந்த அளவுக்கு பஞ்சமம் என்று சொல்லக்கூடிய சூப்பரான ஸ்தானத்தை பார்க்குறார். இது குழந்தைகள் ஸ்தானம் அப்படிங்கிறனால பிள்ளைகளை நல்லபடியாக வளர்ப்போம், அவங்கள நல்ல ஸ்கூலில் சேர்ப்போம், அவங்களுடைய உயர்கல்விக்கு விஷயங்கள் அத்தனையும் செய்வோம். கல்விக்காக பணம் சேர்த்து வச்சிருப்போம். அவருடைய எதிர்காலத்திற்காக நல்ல வேலை வாங்கி கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுவோம். அவருடைய திருமணத்தை முடிக்கிறதுக்கு சிறப்பாக முயற்சி பண்ணுவோம். இப்படி பார்த்தீங்கன்னா பல வழிகளில் இந்த 5ஆம் இடத்தை பார்க்கறது அவ்வளோ சிறப்பு. அதனால் குரு இருந்த இடமும் அற்புதமான இடம். அவருடைய பார்த்த பார்வை அப்படிங்கிறது சூப்பரான இடம். உங்கள் ராசி 3ஆம் இடம் அற்புதமாக பார்த்துருக்கிறார். அப்போ நம்ம யாரை வழிபட்டால் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறனால மதுரை மீனாட்சி அம்மனை ஒரு வியாழக்கிழமை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா சுக்கிரன் வீட்டில் குரு இருக்கிறார். அம்பாளுடைய தரிசனம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வருஷம் புறமே வியாழக்கிழமை அம்பாளுடைய வழிபாடு நீங்கள் பண்ணுங்க. அப்படி அம்பாளுடைய வழிபாடு பண்ணீங்கன்னா மனசும் ரம்மியமாக இருக்கும், உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். உங்கள் இல்லத்தில் எல்லா சிறப்புகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதனால் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் இருக்கிற அம்பாள்களை கும்பிடலாம். அதே மாதிரி பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியை கும்பிடலாம். அதனால் கண்டிப்பாக அம்பாளுடைய வழிபாடு அவ்வளோ சிறப்பாக கொடுக்கும். அதே போல் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டால், வியாழக்கிழமையில் கண்டிப்பாக ஆலங்குடி குரு பகவானை, தட்சிணாமூர்த்தி, பிரம்மாவுடைய வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி நம்ம ஊரில் இருக்கக்கூடிய நவகிரகங்களில் குரு வடக்க பார்த்து குபேர தசையை நோக்கி இருப்பார். அவரை வியாழக்கிழமை கொண்டக்கடலை மாலை போட்டு மஞ்ச வஸ்திரம் கட்டி அர்ச்சனை செய்து வழிபட்டு வந்தால் எல்லா சிறப்பும் கிடைக்கும். நன்றி. தெய்வீகம் அறிவித்து 9842521669 என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை தூத்துக்குடியில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்கலாம்னு வச்சிங்கன்னா, இதான் என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் ஒரு டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீகம் அறிவித்து.